செப்டம்பர் ஏழாம் தேதி நாடு முழுவதும் vinayagar chaturthi கொண்டாடப்பட உள்ள நிலையில vinayagar chaturthi அப்படி சொன்னாலே முதல்ல ஞாபகத்துக்கு வருவது கொழுக்கட்டையும் விநாயகர் சிலைகளும் தான். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில சென்னையில விநாயகர் சிலைகள் செய்யக்கூடிய இடங்கள்ல தான் நாம இருக்கோம். இந்த இடங்கள்ல விநாயகர் சிலைகளை எப்படி செய்யறாங்க, எங்கெங்கெல்லாம் இங்கேருந்து அனுப்புறாங்க, எவ்வளோ விலை நிர்ணயம் பண்றாங்க அப்படிங்கிறத பத்தி இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம்.
ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து மக்கள் அனைவரும் ஒற்றுமையாக கொண்டாடக்கூடிய பண்டிகைகளில் ஒன்றாக அமைந்திருக்கிறது vinayagar chaturthi. அண்டை மாநிலங்களை ஒப்பிடும்போது தமிழகத்தில் vinayagar chaturthi சிறப்பாகவும் விமர்சையாகவும் ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. ஏழை எளிய சாமானிய மக்களில் தொடங்கி அனைத்து தரப்பு மக்களும் தங்களால் இயன்ற அளவிற்கான விநாயகர் சிலையை வாங்கி பூஜை செய்து பின்னர் ஆற்றிலோ குளத்திலோ கரைப்பது வழக்கமாக இருக்கிறது. vinayagar chaturthi பண்டிகைக்கு இன்னும் சில தினங்களே உள்ள நிலையில் பல்வேறு வடிவங்களிலான விநாயகர் சிலைகளை தயாரிக்கும் பணி சென்னையில் தீவிரமடைந்துள்ளது. சென்னை புரசைவாக்கம், கொசப்பேட்டை, வளசரவாக்கம், விருகம்பாக்கம், போரூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தயாரிக்கப்பட்டு வரும் விநாயகர் சிலைகள் சில்லறையாகவும் மொத்தமாகவும் விற்பனை செய்யப்படுகின்றன. நீர்நிலைகளில் மாசுக்கள் ஏற்படாத வகையிலும் எந்தவிதமான ரசாயனமும் கலக்காமல் விநாயகர் சிலைகள் தயாரிக்கப்படுகின்றன.
ஸோ மூணு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து அடி வரைக்கும், அதாவது கவர்மெண்ட் அப்ரூவ்ட் சைஸ் வரைக்குமே. ஸோ இங்கே செய்யறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் இல்லை, ஏன்னா அந்த கவர்மெண்ட் நமக்கு சப்போர்ட் பண்ணாதனால. ஸோ வெளியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து செஞ்சு நம்ம இங்கே பெயிண்ட் பண்ணி தரோம். ஸோ அதுதான் ஃபுல்லாமே இது எல்லாமே வாட்டர் பேஸ்டு பெயிண்ட்டு தான். ஸோ உங்களுக்கு தண்ணி பட்டால் எப்படி கரையுமோ ஸோ அந்த மாதிரி எல்லாமே வாட்டர் பேஸ்டு பெயிண்ட்டு தான். இதனால் எந்த கெமிக்கலும் பாதிப்பும் நான் டாக்ஸிக்கும் எதுவுமே கிடையாது. ஸோ எல்லாமே நான் கெமிக்கல் ஃப்ரீ தான்.
ஒவ்வொரு ஆண்டும் விநாயகர் சதுர்த்தியின் போதும் சிலைகள் தயாரிப்பதற்கும் விற்பனை செய்வதற்கும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதிக்கும் தமிழக அரசால் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி இருப்பதாக வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
இந்த ஏரியாலே பார்த்தீங்கன்னா சரௌண்டிங்கில் ஒரு ஏழு எட்டு பேர் முன்னாடி செஞ்சுட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு நூறு சிலை அப்படின்னாலும் ஏழ்நூறு சிலை இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே மூணு வீடு தான் செய்கிறாங்க. முந்நூறு சிலைக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு நெருக்கடியாக இருக்குது. போலீஸ் பர்மிஷன் பெருசாக கொடுக்க மாட்றாங்க, கார்ப்பரேஷன் சைடில் பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்க. ஸோ இந்த திராவிட மாடல் அப்படிங்கிறது அந்த ஒரு எல்லாத்துக்கும் சமன்றாங்களே தாண்டி, ஆனால் அது சமமாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை.
விநாயகர் சிலைகளை தயாரிக்கவும் விற்பனை செய்யவும் காவல்துறையும் தமிழக அரசும் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்திருந்தாலும் விநாயகரின் அருளால் அதிகளவில் சிலைகள் விற்பனையாகும் என்ற நம்பிக்கையில் சிலை தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது.
பரம்பரை பரம்பரையாக பாரம்பரிய முறைப்படி இன்றைய கால இளைஞர்களும் விநாயகர் சிலைகளை உற்பத்தி செய்து விற்பனை செய்வதில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். உற்பத்தி ஒரு புறம் இருந்தாலும் விநாயகர் சிலைகளை வைப்பதற்கு தமிழக அரசும் சென்னை மாநகராட்சியும் பல நிபந்தனைகளை விதித்துள்ள காரணத்தினால் பொதுமக்கள் விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபட பெரிய அளவில் தயங்குவதாகவும், இதனால் விநாயகர் சிலைகளினுடைய விற்பனை என்பது பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் எனவும் இங்கிருக்கக்கூடிய விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் செய்தியாளர் வீரகுமார்.